இந்த வீடியோவில் Tnpsc Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனில் இருக்க மெஷர்மெண்ட்டை வச்சு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் இப்படி தான் இருக்கும், ஓகேவா? ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளில் மட்டும்தான் பிதாகரஸ் தியரம் வரும், ஓகேவா? ஏ பி சி அப்படின்னு வைங்க. இந்த ஸ்லாண்ட் லைன் இருக்குல்ல, அந்த side BC square equal to மற்ற ரெண்டு side AB square plus AC square, இந்த சைடு ஸ்கொயர் ப்ளஸ் இந்த சைடு ஸ்கொயர், இது ஈக்குவலாக இருக்கும். இதை வச்சு தான் நம்ம ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து 6, 9, 12 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்தெந்த வேல்யூ எந்த சைடு எழுதுறது அப்படிங்கிற குழப்பம் இருக்கும், ஓகேவா? எப்பயுமே இந்த ஸ்லாண்ட் லைன் இருக்கும்ல, அதான் வந்து ஹையஸ்ட் வேல்யூவாக இருக்கும். அப்போ இந்த 12 தான் இங்கே எழுதணும். 6 இங்கே போடலாம், இல்லை 9 இங்கே போடலாம். நான் 6ன்னு போடுறேன், இங்கே 9ன்னு போடுறேன். மாற்றி மாற்றி கூட போடலாம், ஓகேவா? இப்போ இந்த சைடு ஸ்கொயர் ஈக்குவல் டு மற்ற ரெண்டு சைடை ஸ்கொயர் பண்ணி ப்ளஸ் பண்ணணும். 144 equal to 36 plus 81. 144 equal to 7 level. சேமாக வரல. சேமாக வந்தால் தான் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ண முடியும். அப்போ ஆப்ஷன் ஃபஸ்ட்டு வந்து தப்பு. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் 5, 8, 10. இருக்கிறதுலே பெருசு 10, அதான் ஸ்லாண்ட் லைன். 5 இங்கே எழுதிக்கிறேன், 8 இங்கே எழுதிக்கிறேன். நீங்கள் மாற்றி மாற்றி கூட எழுதிக்கலாம், அதனால எதுவும் இல்லை, ஓகேவா? ஸோ ஸ்லாண்டாக இருக்க சைடு ஸ்கொயர் ஈக்குவல் டு மற்ற ரெண்டு சைடை ஸ்கொயர் பண்ணி ப்ளஸ் பண்ணணும். 5 square plus 8 square. 100 equal to 25 plus 64. 100 equal to 80, 85, 89. சேமாக இல்லை. ஸோ ஆப்ஷன் பியும் தப்பு. அடுத்து தேர்ட் ஆப்ஷன் 5 5 5 √2. இது மூணில் எது பெருசு? இது ரெண்டும் சேமாக இருக்குது. ரூட் டூக்கு ஏதோ ஒரு வேல்யூ தருவோம், 1 பாயிண்ட் சம்திங் என்ன கொடுத்தாலும் அதான் பெருசாக வரும். ஸோ அதான் ஸ்லாண்ட் லைன். மற்ற ரெண்டு சைடும் 5 எழுதிக்கிறேன், ஓகேவா? ஸ்லாண்டாக இருக்க சைடு ஸ்கொயர் ஈக்குவல் டு மற்ற ரெண்டு சைடை ஸ்கொயர் பண்ணி ப்ளஸ் பண்ணணும்.
ஃபைவ் ஸ்கொயர் பண்ணோம்னா 25, ரூட் டூ வந்து டூன்னு ஆயிரும். 25 plus 25, 50 equal to 50. Left hand side equal to right hand side ரெண்டுமே சேமாக வந்துருச்சு. ஸோ இதை வச்சு தான், இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு தான் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஃபார்ம் பண்ண முடியும். So option 3 is a correct answer. Thank you for வாட்சிங்.